கம்பீரமாய் காட்சியளிக்கும் யாழ் நூலகத்தின் கருகிய புத்தகங்களின் சாம்பல் மணத்தை வாசிப்பின் மீது தீராத காதல் கொண்ட வாசகர்களால் மாத்திரமே நுகர முடியும். அறியாமை இருளகற்றும் புத்தொளி கீற்றை இதே போன்றதொரு நாளில் காரிருளில் மூழ்கடித்த கதையை மீட்க மீட்க சோகமே எஞ்சும். கவர்ந்து செல்லவோ சூறையாடவோ முடியாத தென்னாசியாவின் அறிவு பொக்கிஷத்தை தீது நன்கறியாத தீ தீண்டி துவம்சம் செய்த துன்பியல் அனுபவத்தை வார்த்தைகளில் வசப்படுத்துவது அத்துணை எளிதல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்றாம் ஆண்டு அறிவரம் நிரப்பிய சான்றோரின் வாசிப்பு விதை சில காலத்தில் பெருவிருட்சமாய் அறியாமை இருள்களையும் யாழ் நூலகமாய் நிமிர்ந்து நின்றது. புராதனம் பறைசாற்றும் ஓலைச்சுவடிகள், ஆயிரத்து எண்ணூறுகளில் யாழில் தகவல் தந்த செய்தி ஏடுகள், தொன்மை வாய்ந்த வரலாற்று ஆவணங்களை உள்ளடக்கி எம்மவரின் உணர்வுகளின் எழுத்துருவாய் வேருடன் விளங்குகிறது யாழ் நூலகம். இருப்பின் அடையாளத்தை அரிக்கும் கரையான்கள் பழம்பெருமையை அழிக்க தீவடிவம் கொண்டு யாழ் நூலகத்தைப் பற்றின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தோராம் ஆண்டு மே மாதம் முப்பத்தோராம் திகதி நள்ளிரவு வேளை தென்னாசியாவின் அறிவு களஞ்சியத்தை தீச்சுவாலைகள் விழுங்க ஆரம்பித்தன. நூலகம் எரியூட்டப்பட்ட வேளை இரவல் வழங்கும் பகுதியில் சுமார் ஐம்பத்தேழாயிரம் நூல்களும், சிறுவர் பகுதியில் எண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து நூல்களும், உசாத்துணை பகுதியில் கிடைப்பதற்கரிய இருபத்தொன்பதாயிரத்து ஐநூறு நூல்களும் இருந்தன. இவை அனைத்தும் தீயினால் சிதைக்கப்பட்டு சாம்பலாகியமை வேதனைக்குரியதே. ஆண்டுகள் பல கடந்த நிலையில் இன்று காயங்களை ஆற்றும் காலம் நூலகத்தின் உருவை இன்று மாற்றியுள்ளது. யாழ் பொது நூலகம் இன்று மீண்டும் கம்பீரமாய் காட்சியளிப்பதுடன் வாசகர்களின் அறிவு பசியினை போக்கி வருகிறது.
யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்ட நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு தினம் யாழ் நூலகத்தில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ் பொது நூலக நிர்வாகத்தின் ஏற்பாட்டில் யாழ் பொது நூலக பிரதம நூலகர் சிவகரன் அனுசியா தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதனிடையே வடமாகாண சபையின் அவைத் தலைவரும் நூலகம் எரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் யாழ் மாநகர சபையின் ஆணையாளராகவும் கடமையாற்றிய சி வி கே சிவஞானம் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல முக்கியமான ஏடுகள் அந்த எல்லாமே சேர்க்கப்பட்டது. உதாரணத்துக்கு சிங்கப்பூரில் இருக்கிற கலாநிதி ஆனந்தகுமாரசாமி போன்ற பெருமறிஞர்களுடைய சேர்க்கைகளை கூட நாங்கள் அங்கே இருந்து நான் தான் அடுத்து அதுகள் எல்லாமே அங்கிருந்து கொண்டு வந்து நூலகத்தில் சேர்த்து வைக்கப்பட்டிருந்தது. ஓலைச்சுவடிகள் பல விடயங்கள் அது இருந்தது. மற்றது யாழ்ப்பாணத்தினுடைய வரலாறுகள், வைத்திய நூல்கள், குறிப்பாக ஓலைச்சுவடிகள், அது எல்லாமே அழிச்சு விடும். மிக முக்கியமான ஆவணங்கள், வரலாற்று ஆவணங்கள், இலக்கிய நூல்கள் எல்லாமே அதில் அழிஞ்சு போச்சு. இப்போ சில புத்தகங்கள், சில நூல்கள் திருப்பி பெற முடியாது, ஓலைச்சுவடிகள் பெற முடியாது. அதில் இருந்த சில தகவல்கள் இல்லாமல் போயிடுச்சு. பல அரிய நூல்கள் அங்கே இருந்தது.
இதனிடையே யாழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ் பொது நூலகம் எரிக்கப்பட்ட நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு நினைவு தினம் யாழ் நூலகம் ஒன்றில் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்ட கட்சியின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அந்த வேளையிலே இந்த நூலகத்திலே கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூவாயிரம் வரலாற்று பொக்கிஷங்கள் இங்கே இருந்தன. வெறுமனே இது மாணவர்கள் கற்பதற்கான பாடசாலை பாடநூல்கள் என்பதற்கு அப்பாலே இந்த தீவிலே தமிழர்கள் வடக்கு கிழக்கு தாயமாக கொண்டு பல ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்தார்கள் என்பதை ஊர்ஜிதம் செய்கின்ற வரலாற்று ஆவணங்கள், ஓலை சுவடிகளை கொண்டதாக இந்த நூலகம் அமைந்திருந்தது. குற்றவாளிகள் யாரும் தண்டிக்கப்படவில்லை. தமிழ் மக்களுக்குரிய நீதி கிடைக்கவில்லை.